ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்படி ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, பேபியோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஃபுட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதோட பேபிக்கு 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் கிளியர் பண்ண போகிறேன். அப்புறமா என்னோட பேபிக்கு 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னெல்லாம் சாப்பிட கொடுத்தேன், இன்றைக்கி என்னோட பேபி மதியம் என்ன சாப்பிட்டா, அதெல்லாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட பேபிக்கு 6 மாதம் கம்ப்ளீட் ஆகுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன் பேபிக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கலான்னு. அப்புறம் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேட்டிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, பேபிக்கு வந்து பிஸ்கெட் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நானும் ஃபஸ்ட்டு என்னோட பேபிக்கு பிஸ்கெட் தாங்க கொடுத்தேன். நான் அதை ஒரு வீடியோவை கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க பிஸ்கெட் எல்லாம் பேபிக்கு கொடுக்காதுங்கன்னு. பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா பேபிக்கு ரொம்ப கொடுக்கக்கூடாது தான், ஆனால் அப்பப்போ கொடுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா நீங்கள் பிஸ்கெட் வந்து பேபிக்கு கொடுக்கும்போது நோட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. நான் என்ன பண்ணேன்னா, ஒரே ஒரு பிஸ்கெட் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி என்னோட பேபிக்கு கொடுத்துருந்தேன். அன்னைக்கு என்னோட பேபி ரொம்ப நேரம் தூங்குனா. அதனால நீங்கள் பிஸ்கெட் கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் ரொம்ப அதிகமாக பேபிக்கு கொடுக்கக்கூடாது. டெய்லியுமே பிஸ்கெட் எல்லாம் கொடுக்காதுங்க. அடுத்த நாள் என்னோட பேபிக்கு நான் என்ன சாப்பிட கொடுத்தேன்னா ராகி கூழ் தான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த கேழ்வரகு கூழெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்காதுங்க. 6 மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேபிக்கு ராகி கூழ் கொடுங்க. நல்லாவே பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். அப்புறமா என்னோட பேபிக்கு அரிசி வறுத்து பவுடர் பண்ணி அதை கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தேன். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா கேரட்டை வேக வச்சு கொடுக்குறது, ஆப்பிள் வேக வச்சு கொடுக்குறது, பீட்ரூட் வேக வச்சு அரைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரியெல்லாம் பேபிக்கு கொடுத்துட்டு இருந்தேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் கொடுத்தேன். பேபி வெயிட் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாழைப்பழத்தை, நான் பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு செவ்வாழைப்பழம் தான் கொடுத்தேன். அதை வேக வச்சு நல்லா மசிச்சு கொடுத்தேன். வாரத்துக்கு 2 நாள் கண்டிப்பாக வாழைப்பழம் கொடுங்க. 7 மாதம் முடிகிறது வரைக்கும் வேக வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா சும்மாவே நீங்கள் மசிச்சு கொடுக்கலாம். 8 மாதத்துக்கு அப்புறமா சின்ன வாழைப்பழம், அதாவது மட்டி பழம், அதை நல்லாவே மசிச்சு பேபிக்கு கொடுங்க. நல்லாவே வெயிட் போடுவாங்க. 8 மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முட்டை நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பேபிக்கு வாரத்துக்கு 3 முட்டை கொடுங்க, நல்லாவே வெயிட் போடுவாங்க. முட்டையை பார்த்தீங்கன்னா பாதி வேக வச்சு கொடுக்கலாம், இல்லைனா நீங்கள் சும்மா நெய் விட்டு கிண்டி கூட கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பேபிக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. 6 மாதம் முடிஞ்சதும் எடுத்ததுமே நீங்கள் பேபிக்கு 3 வேளை எல்லாம் சாப்பாடு கொடுக்காதுங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டைம் அப்படி கொடுங்க. ஈவினிங் 6 மணி தாண்டியெல்லாம் எதுவும் கொடுக்காதுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துருங்க. உங்கள் விருப்பம் தான். நீங்கள் உங்கள் பேபிக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையே கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இப்போ கேரட் இருக்குன்னா கேரட்டே வேக வச்சு கொடுத்து பாருங்க. இல்லைன்னா ராகி கூழ் கொடுங்க. நான் சொன்னதில் எது வேணாலும் நீங்கள் பேபிக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு டைம் வச்சு கொடுத்து பாருங்க. ரெண்டாவது வாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே 2 டைம் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. மார்னிங் ஒரு 10, 10:30க்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கெல்லாம் கொடுத்து பாருங்க.
மாற்றி மாற்றி கொடுத்து பாருங்கள், ஒரே ஃபுட்டு கொடுக்க வேண்டாம். அதாவது மார்னிங் வந்து நீங்கள் ராகி கூழ் கொடுக்குறீங்க அல்லது இட்லி கொடுக்குறீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்பிள் வேக வச்சு கொடுக்கலாம், கேரட் வேக வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுங்க. மூணாவது வாரத்தில் இருந்து 3 டைம் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். மதியம் டைமில் பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம், அப்புறமா நெய் கலந்து சாதம் கொடுக்கலாம், அல்லது சாதம் கூடவே தாய்ப்பால் அல்லது பவுடர் பால், ஏன் தண்ணி கூட கலந்து நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பேபி ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நான் இன்னைக்கு என்னோட பேபிக்கு மதியம் பருப்பு சாதம் தான் கொடுத்தேன். 3 ஸ்பூன் அரிசி எடுத்திருந்தேன், பொன்னி அரிசி தான் எடுத்திருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் பருப்பு சேர்த்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சீரகமும் சேர்த்துருந்தேன். அப்புறமா தண்ணி சேர்த்து குக்கரில் 3 விசில் வந்ததும் இறக்கிட்டேன். என்னோட பேபி பிறந்து கரெக்டாக 9 மாதம் ஆகுது. இப்போல்லாம் பேபிக்கு ரைஸ் நல்லா வேக வச்சு அப்படியே கொடுத்துருவேன். ஆனால் இன்னைக்கே பேபிக்கு வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி தான் கொடுத்தேன். ஏன்னா பேபிக்கு ஒரு 7-8 மாதம் முடிகிறது வரைக்கும் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி கொடுக்கறது தான் நல்லது. 9 மாதத்துக்கு அப்புறமா சும்மாவே சாதத்தை நல்லா வேக வச்சு கையிலே பசைஞ்சு கொடுத்துக்கலாம். இன்னைக்கு என்னோட பேபிக்கு நான் பருப்பு சாதம் தான் கொடுத்தேன். நீங்கள் என்னதான் பேபிக்கு சாப்பாடு கொடுத்தாலுமே அவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் பிரஸ்ட் மில்க் கொடுக்கணும் அல்லது பவுடர் மில்க் கொடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட பேபிக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும், பேபிக்கு 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், எந்த டைமில் கொடுக்கணும்னு ஃபுட் சார்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறமா நீங்கள் பேபிக்கு மதியம் டைமில் பருப்பு சாதம் அப்புறமா நெய் கலந்து சாதம் எல்லாம் கொடுக்குறீங்கன்னா பேபி பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயிட் போடுவாங்க. கண்டிப்பாக மதியம் டைமில் பேபிக்கு சாதம் கொடுத்து பழகுங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோவில் உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் ஆகியிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்புறமா நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.